Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பூரில் இருக்க வித்தியாசமான சட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் சட்டங்களை நான் ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கேன். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது Chewing gum. சூயிங்கம்னா உங்களுக்கு அது ஒரு சின்ன சாக்லேட் தானே, அதனால என்ன ப்ராப்ளம் நீங்கள் தோணலாம். ஆனால் அங்கே வந்து அதை கம்ப்ளீட்டாக பேன் பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு கம்ப்ளீட்டாக பேன் பண்ணியிருக்காங்கன்னு மூலமாக சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்துட்டு ஒரு மெடிசன் யூஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணலாம், மிச்சம் எல்லாத்துக்கும் அதை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன, ஒன் டைம் வந்துட்டு ஒரு ஒருத்தர் வந்துட்டு Chewing gum போட்டு அதை சாப்பிட்டுட்டு ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயினோட சென்சாரில் அதை ப்ளேஸ் பண்ணிட்டாரு. அதனால என்ன நடந்துச்சுன்னா, அந்த கதவு, அந்த டோர் வந்துட்டு ஓப்பன் ஆக முடியாமல் அது வந்துட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாகவே அங்கே இருந்த மக்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகியிருக்காங்க. அன்னையோட வந்துட்டு அந்த கவர்மெண்ட் வந்து சூயிங்கம்மை ஃபுல்லாக பேன் பண்ணிருச்சு. மெடிக்கல் யூஸ்க்காக மட்டும்தான் அந்த Chewing gum யூஸ் பண்ணலாங்கிற அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சம் மெடிசின்ஸ் வந்து Chewing gum பேஸில் இருக்கிறதுனால அதை அலோவ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் சட்டம் வந்துட்டு ரொம்ப ஒரு காமனான ஒன்று, எல்லாருக்குமே தெரியும் சிங்கப்பூர் வந்து ரொம்ப ஒரு க்ளீனான நாடுன்னு. அதனால அங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவெளியில் எச்சி துப்புறது, குப்பை போடுறது, இதுக்கு வந்துட்டு ரொம்ப கடுமையான ஃபைனும் தண்டனையும் கொடுக்குறாங்க. அவங்க என்ன மாதிரி எவ்வளோ ஃபைன் போடுவாங்கன்னு உங்களுக்கு காமனான ஒரு இதுனா, பொதுவெளியில் எச்சி துப்புனாலோ இல்லை குப்பை போட்டாலோ இந்தியன் மதிப்பில் வந்து எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் கிட்ட, அரௌண்ட் எயிட்டி தௌசண்ட் கிட்ட அவங்க வந்துட்டு ஃபைன் போடுறாங்க. அது வந்துட்டு அந்த நாடை வந்து அவங்க தூய்மையாக வச்சிருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. சப்போஸ் அதை ரிப்பீட் ஆச்சுன்னா, கண்டினியூ ஆச்சுன்னா, அவங்க வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப கடுமையாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லார் முன்னாடியும் அதை க்ளீன் பண்ண சொல்கிறாங்க. அது அந்த மாதிரி சட்டங்கள் அங்கே இருக்குது. ஒரு சாதாரண ஒரு துண்டு பேப்பரை, ஒரு கையில் வச்சிருக்க துண்டு பேப்பரை இங்கே அறியாமல் கீழே போட்டால் கூட அங்கே வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் மினிமம் வந்து அவங்க ஃபைன் போடுவாங்க. அதனால அந்த நாடு வந்து ரொம்ப தூய்மையாகவும் ரொம்ப கடுமையான சட்டங்களோடு அங்கே இருக்குது. மூணாவது சட்டம் என்னென்னா, சிங்கப்பூரில் பப்ளிக் டாய்லெட்டில் ஃப்ளஷ் பண்ணுறதை கட்டாயமாக்கியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஃப்ளஷ் பண்ணாமல் வந்துட்டிங்கன்னா அதுக்கு வந்துட்டு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் கிட்ட ஃபைன் போடுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த நாடு வந்துட்டு சுத்தமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வந்துட்டு நோயிலேருந்து பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்துட்டு மேண்டேட்டரி ஆக்கியிருக்காங்க. எல்லோரும் வந்துட்டு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக ரொம்ப சட்டங்களை வந்து இந்த ஒரு டாய்லெட் விஷயத்தில் கூட ரொம்ப கடுமையாக்கியிருக்காங்க. நான்காவது சட்டம் என்னென்னா, ரோடு கிராஸ் பண்ணுறது. இது காமனான ஒன்று தான். அங்கே எவ்வளோ கடுமையாக இருக்குன்னா, ஃபிஃப்டி மீட்டருக்கு மேலே இருக்கிற ரோடை வந்துட்டு சிக்னலை ஃபாலோ பண்ணாமல் கடந்து போனால் அங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு தௌசண்ட் டாலர் கிட்ட ஃபைன் போடுவாங்க. அதையும் ஃபஸ்ட் வார்னிங்காக நம்ம எடுக்காமல் செகண்ட் டைம் ரிப்பீட் பண்ணோன்னா அவங்க வந்துட்டு த்ரீ மந்த்ஸ் ஜெயில் வரைய தண்டனை கொடுப்பாங்க. அதனால அங்கே வந்துட்டு அந்த ரூல் ரூல்ஸ் அண்ட் அந்த டிராஃபிக் ரூல்ஸ்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கும். இருக்க அஞ்சாவது சட்டம் என்னென்னா, நீங்கள் வீட்டில் இருந்தாலும் ட்ரெஸ் போடாமல் இருந்தால் அது வந்து பனிஷபிள் தான். அதாவது என்னென்னா, பிறர் பார்க்குற மாதிரி இருந்தால் ரொம்ப தப்பு. அதனால் அதுக்கும் அவங்க வந்துட்டு ஃபைன் போடுறாங்க. சிங்கப்பூரில் இருக்க ஆறாவது சட்டம் என்னென்னா, அங்கே வந்துட்டு புறாக்களுக்கு உணவளிக்கக்கூடாது. அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் அதிகமாக போடுற உணவுகள் வந்துட்டு அங்கே வந்துட்டு அசுத்தத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க காரண காரணத்துக்காக அவங்க வந்துட்டு அதை வந்துட்டு பேன் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் மீறி உணவளிச்சிங்கன்னா அவங்களுக்கு அதிகமான ஃபைன் போடுவாங்க. ஏழாவது சட்டம் ரொம்ப காமனான ஒன்று தான். இது எல்லா இடத்துலையும் இருக்கும். நீங்கள் பப்ளிக் ஏரியாவில் ஸ்மோக் பண்ணக்கூடாது, ட்ரிங்க் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஒன்று. எட்டாவதாக என்ன இருக்குன்னா, அவங்க வந்துட்டு ஒரு ட்ரெயினில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உணவு பண்டங்கள் எதுவுமே சாப்பிட, ஈவன் நீங்கள் ஒரு தண்ணி கூட வந்துட்டு ட்ரெயினில் போய் குடிக்கக்கூடாது, சிந்தக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, குடிக்க எடுத்துகிட்டே போகக்கூடாது, அது not allowed. சிங்கப்பூரில் இருக்க அடுத்த சட்டம் என்னென்னா, அங்கே வந்துட்டு இப்போ லிஃப்ட்டில் வந்துட்டு யூரின் போகக்கூடாது. அது வந்து ஒரு சில்லியாக இருக்கலாம், பட் அவங்க வந்துட்டு லெஃப்ட்டில் வந்துட்டு சென்சார்ஸ் வச்சுருக்காங்க. சப்போஸ் நீங்கள் யூரின் போ போனீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஃபைன் போடுவாங்க. சிங்கப்பூரில் இருக்க அடுத்த ரொம்ப ஒரு வியர்டாவா வியர்டான சட்டம் என்னென்னா, நீங்கள் உங்கள் வீட்டு பால்கனியில் இருந்து ஸ்மோக் பண்ணாலும் அது தவறு தான். அடுத்தவங்க பார்க்குற மாதிரி, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க பார்க்குற மாதிரி நீங்கள் நின்று இருந்து நீங்கள் ஸ்மோக் பண்ணிங்கன்னா அதுவும் வந்துட்டு அஃபென்ஸ் தான், அதுவும் தவறான ஒன்று தான்.
சிங்கப்பூரில் இருக்க அடுத்த சட்டம் என்னென்னா, பெர்மிஷன் இல்லாமல் ப்ரொட்டஸ்ட் பண்ணால் வந்து அஃபென்சபிள். அதே மாதிரி கூட்டம் சேர்த்தா அஃபென்ஸு. அதே மாதிரி தேவையில்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணாலுமே அது அஃபென்ஸ் தான் அங்கே. அதனால் அதுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் அங்கே உண்டு. வீடியோ லென்த்தாக போகிறதுனால இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்து வர இன்ஃபர்மேஷன் வந்து அடுத்த வீடியோக்களில் கொடுக்குறேன். Thanks for the வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.